Hello friends, welcome to channel Eat The Finest. இந்த சேனல் எங்கள் அம்மா பண்ணுற ரெசிபிஸ் தான் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வரிசையில் நான் ஷேர் பண்ண போகிறது முள்ளங்கி பராத்தா. இந்த முள்ளங்கி பராத்தா ரொம்பவே ருசியாக இருக்கும். கூடவே பூந்தி ரைத்தா மட்டும் பண்ணோம்னா ஈஸியாக டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்துடலாம். இந்த முள்ளங்கி பராத்தா அருமையான tiffin box recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். கால் கிலோ ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கி எடுத்துக்கோங்க. துருவி வச்சுக்கோங்க நீள நீளமாக. அதுக்கப்புறம் கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் மாறினதுக்கு அப்புறமா பல்லாரி ஒன்று நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா துருவி வச்சிருந்த முள்ளங்கியை சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் பிழிய வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கோங்க. நம்ம வதக்க வதக்க ஈரப்பதம் அதுவாகவே போயிடும். மல்லிப்பொடி ஒரு டீஸ்பூன், வத்தல் பொடி அரை டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன், மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு அரை டீஸ்பூன், ஜீனி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. முள்ளங்கில இருக்கிற ஈரப்பதம் வத்துற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க மீடியம் ஃப்ளேம்ல. கடைசியா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. தனியாக ஒரு பாத்திரத்துல மாத்திக்கோங்க. ஓரளவுக்கு சூடு ஆறுனதுக்கு அப்புறமா கோதுமை மாவு ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. உடனே தண்ணி சேர்த்துக்காதீங்க. மசாலாவோட மாவு சேர்ந்ததுக்கு அப்புறமா அப்புறமும் உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்தோம்னா மாவு ரொம்ப தண்ணி ஆயிடும். பராத்தா சாஃப்டாக வர்றதுக்கு எண்ணெய்லாம் சேர்த்துப்பாங்க. ஆனால் இந்த மசாலாவில் ஏற்கனவே எண்ணெய் இருக்கிறதுனால உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், சாஃப்டாக வரும். கையில் பிசு பிசு ஒட்டாமல் மாவு பிசைஞ்சுக்கோங்க. கால் கிலோ முள்ளங்கிக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு கரெக்டாக இருக்கும். சப்பாத்தி எப்படி தேய்ப்போமோ அந்த மாதிரி இந்த பராத்தாவை தேய்ச்சிக்கோங்க. முள்ளங்கி பராத்தா வந்து நம்ம தேய்க்கும் போது ஒரு ஷேப்பில் வராது. அதனால ஒரு மூடியை வச்சோ தட்டை வச்சோ உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
எங்கேயாவது நம்ம வெக்கேஷன் பிக்னிக் போகிறோன்னா இந்த மாதிரி முள்ளங்கி பராத்தாவை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், பிக்னிக்குக்கும் நல்லா இருக்கும் இந்த ரெசிபி. ரெண்டு சைடுமே பொன்னிறமாக வர வரைக்கும் சுட்டு எடுத்துக்கோங்க. நெய் இல்லைன்னா வெண்ணெய் தேய்ச்சா கூட இன்னும் சுவையாக இருக்கும். சுவையான மிருதுவான முள்ளங்கி பராத்தா ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே பூந்தி ரைத்தா ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். இந்த பூந்தி ரைத்தா நம்ம ஏற்கனவே சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற வேற ரெசிபிஸோட நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.